ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
நடராஜர் திருமேனி கடத்தப்பட்டது தொடர்பான வழக்கில் ஒரு குற்றவாளியை கூட கைது செய்ய முடியவில்லை என்று முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன் மாணிக்கவேல் அதிருப்தி தெரிவித்துள்ளார். சென்னை பாலவாக்கத்தில் உள்ள சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் வீட்டிற்கு வந்த CBI அதிகாரிகள் சுமார் 7 மணி நேரம் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். அதற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய பொன் மாணிக்கவேல், என் மீது 1000 வழக்குகள் உள்ளன. சாகும் வரை விசாரணை நடக்கும். ஓய்வு பெற்ற பிறகும் சுவாமி திருமேனிகள் மாயமாவது குறித்து புகார் கொடுத்து வருகிறேன். என்னிடம் இருக்கும் ஆவணங்களை கொடுத்து விசாரணை அதிகாரிகளுக்கு உதவி இருக்கிறேன். எனது நேர்மையில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை என CBI அதிகாரிகள் கூறினர் என்று பெருமிதம் தெரிவித்தார். மேலும் நடராஜர் திருமேனி கடத்தல் வழக்கில் ஒரு குற்றவாளியை கூட கைது செய்ய முடியவில்லை என்று அவர் வருத்தத்துடன் கூறினார்.